Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
Hindu மக்கள் கட்சியின் இளைஞரணி நிர்வாகி செல்வபுரம் சூர்யா அவர்கள் மீது கோவை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்கள் 51A அந்த சட்டப்பிரிவின் கீழ், இதுவரைக்கும் இந்த சட்டப்பிரிவு யார் மீதும் பயன்படுத்தப்பட்டதில்லை. ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் இருந்த பொழுது சுதந்திர போராட்டத்திலே தீவிரமாக ஈடுபட்டவர்களை ஊரை விட்டு வெளியேற வேண்டும் என்கிற அந்த மாதிரியான ஒரு உத்தரவு, இந்த உத்தரவு. அப்படியான ஒரு உத்தரவை திரு சூர்யா அவர்கள் மீது, எங்கள் நிர்வாகி மீது போட்டிருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. சூர்யா அவர்கள் 24 மணி நேரமும் இந்து சமுதாய பணிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு செயல்படுபவர். அவர் மூலமாக சமீபத்திலே பக்ரீத் பண்டிகையை ஒட்டி செல்வபுரம் பகுதியிலே பசுமாடுகளை கொண்டு வந்து அதை வெட்டி சட்டவிரோதமாக அங்கே பசுவதை செய்வதற்கு திட்டமிட்டிருந்தார்கள். அதை ஆதாரங்களுடன் அம்பலப்படுத்தியவர் திரு சூர்யா அவர்கள். இதன் காரணமாக சட்டப்பூர்வமாக தான் நம்ம அங்கே நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதே போல விநாயகர் சதுர்த்தி விழா செல்வபுரம் பகுதியிலே பல இடங்களிலே விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு தடை விதிக்கப்பட்ட பொழுது அதனையும் சட்டப்பூர்வமாக அணுகி விநாயகர் விழாக்களை வெகு சிறப்பாக நடத்தினார்கள். வங்கதேச இந்துக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது உடனடியாக இங்கே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை, இப்படி இந்து சமுதாயம் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அது காஷ்மீர் இஷ்யூவா இருக்கலாம், ஆபரேஷன் சிந்தூர், இது மாதிரியான அந்த நிகழ்வுகளை எல்லாமே இந்து சமய மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நல்ல பல நிகழ்ச்சிகளை இந்து மக்கள் கட்சியின் மூலமாக நடத்தி வந்தார். இந்த முருகபக்தர் மாநாடு இது தொடர்பாக மதசார்பற்ற முன்னணி என்கிற போர்வையிலே, மத நல்லிணக்க முன்னணி என்கிற போர்வையிலே முருகபக்தர் மாநாடு குறித்து அவதூறு பரப்பி கொண்டிருக்கிறார். அதை குறித்தெல்லாம் அதற்கு சரியான பதிலை ஜனநாயக பூர்வமாக தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் சமூக ஊடகங்களின் மூலமாக வெளிப்படுத்தி வந்தார். இந்த நிலையில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் அவர்கள் இப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்திருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. அந்த காலத்துல பிரிட்டிஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா, ஆள் தூக்கி சட்டம். இப்ப என்ன பிரிட்டிஷ் ஆட்சியா நடக்குது? நாட்டுக்காக மக்களுக்காக போராடக்கூடிய, பொதுப்பணி செய்யக்கூடிய ஒரு கட்சியினுடைய நிர்வாகியை ஊரை விட்டு வெளியேற வேண்டும் என்று உத்தரவு போட்டிருப்பது, இதை நாங்கள் சட்டப்பூர்வமாக சந்திக்கிறோம். இப்படியான ஒரு உத்தரவு முதல்லலாம் என்னன்னா, எங்களுடைய முகநூல் பதிவு அல்லது எங்களுடைய நிகழ்ச்சிகள் இதுக்கெல்லாம் தான் தடை விதிச்சு எங்களை கைது செய்வது, இதெல்லாம் நடந்து கொண்டிருந்தது. ஓம்கார் பாலாஜி கைது செய்யப்பட்டார், அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டார்கள்.
எங்களை வந்து எந்த நிகழ்ச்சியுமே நடத்த விடாம செய்து கொண்டிருந்தார்கள். இப்ப கூட பாருங்க, முருகபக்தர் மாநாட்டுக்கு அங்க அறுபடை வீடுகளுடைய உருவம் அங்கே அமைக்கப்படுகிறது, மினியேச்சர். அதுக்கு வந்து நீதிபதியே கேட்கிறாரு, ஏன் அமைச்சா என்ன, நீங்க மட்டும்தான் செய்யணுமா, மக்கள் செய்யக்கூடாதா? அப்ப எந்த நிகழ்ச்சியுமே இந்து அமைப்புகள் நடத்தக்கூடாது, எல்லாவற்றுக்கும் தடை. இத்தகைய ஒரு சூழல் இப்பொழுது திராவிட மாடல் ஆட்சியில இருக்கிறது. இந்து மக்கள் கட்சியினுடைய சனாதன பாதுகாப்பு மாநாடுகளுக்கு தடை, பொதுக்கூட்டத்திற்கு தடை, மணி விழாவுக்கே தடை. சமீபத்துல என்னுடைய மணி விழா, அது தொடர்பான ஒரு நிகழ்ச்சி, அதற்கு கூட கன்னியாகுமரி மாவட்டத்திலே தடை. தமிழகம் முழுக்க இத்தகைய தடைகளும் எங்களை வந்து ஒரு குற்றவாளிகளைப் போல சித்தரிப்பதும், நாங்க என்ன குற்றப்பரம்பரையா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது இப்படிதான் அந்த காலத்துல சட்டம் போட்டாங்க. அந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாம் டெய்லி வந்து ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டு போகணும், விரல் ரேகை சட்டம். அது மாதிரிதான் ரவுலட் சட்டம், அது மாதிரி ஒரு சட்டம் இந்த சட்டம். இந்த சட்டப்பிரிவே நீக்கப்பட வேண்டும். பொதுவாக எங்களுடைய கோரிக்கை, ஜனநாயக நாட்டில் இத்தகைய சட்டம் தேவையில்லை. கருத்தை கருத்தால் சந்திக்கலாம்.
கமிஷனர் பார்த்து என்ன சொல்லுவாங்க?
இப்ப கமிஷனர் அவரிடத்திலே நான் முறையீடு செய்தேன். அவர் இது வந்து சட்டப்படி நீங்க பாத்துக்கங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் இந்து சமுதாயத்திற்காக உழைத்த ஒரு நிர்வாகிக்கு இத்தகைய சூழல் என்கிற பொழுது அதை நாங்கள் மக்கள் இயக்கமாகவும், செல்லுபுரம் பகுதியிலே மக்களுடைய பேராதரவை பெற்றவர் நம்முடைய சூர்யா அவர்கள். எனவே நாளைய தினம் இந்த சட்டவிரோத கைதை கண்டித்தும், காவல்துறை, குறிப்பாக இந்த தமிழக அரசாங்கம் இந்து அமைப்பினுடைய தொண்டர்கள் மீது இத்தகைய வழக்குகளை, பொய் வழக்குகளை போடுவதை கண்டித்தும் நாளை மாலை 4 மணிக்கு செல்லுபுரம் பகுதியிலே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுக்க இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே இந்த வழக்கை வாபஸ் பெற வேண்டும், இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னென்ன காரணம் சொல்லப்பட்டிருக்கு?
இப்போ எவ்வளோ நாள்
என்னென்ன காரணம் சொல்லப்பட்டிருக்கு?
காரணம் வந்து சூர்யாவுடைய நடவடிக்கைகள் சமூகத்திலே பதட்டத்தை ஏற்படுத்துகிறது, இந்து முஸ்லீம் பிரச்சனையை உருவாக்கி விடலாம், அவர் வந்து சாட்சிகளை ஏதோ மிரட்டுறாரு இப்படி எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் தவறான காரணம். சாட்சிகளை மிரட்டினா நீங்க வழக்கு போடுங்க, நடவடிக்கை எடுங்க. அவர் தான் தப்பு பண்ணா நீங்க வழக்கு போடுங்க, நடவடிக்கை எடுங்க. ஊரை விட்டு வெளியேற்றுவது என்ன கிராம பஞ்சாயத்தா? கிராம பஞ்சாயத்துல தான் பஞ்சாயத்து தலைவர், அதே ஒழிக்கப்பட்டு விட்டது. பஞ்சாயத்துல தான் என்ன சொல்லுவாங்க, யாரும் அண்ணன் தண்ணி புழங்காதீங்க, நாட்டாம தான் அப்படி உத்தரவு போடுவார்.
எங்க தங்கியிருக்காரு?
இப்ப இன்னைக்கு உத்தரவு வந்து இனிமேல் தானே செயல்படுத்துவாங்க. நாங்கள் உடனடியாக இதை நீதிமன்றத்திற்கு அணுகும்.
என்னைக்கு வரைக்கும் அது கொடுத்துருக்காங்களா காலக்கெடு?
காலக்கெடு 6 மாத காலம்.
இல்லை, என்னையிலிருந்து என்று முதல்?
இந்த உத்தரவு பிறப்பித்த நாளிலிருந்து, தான் அது சட்டப்பூர்வமாக நம்ம சந்திக்கலாம்.
ஓகே ஓகே.
நன்றி.